அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் வேறு எங்கும் இல்லாத அதிசயமாக சிவன்மலை கோவிலில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டி இருக்கும். இந்த பெட்டியில் கடவுளே வந்து உத்தரவாக சொல்லக்கூடிய பொருளானது வைப்பாங்க. அந்த பொருள் ஒவ்வொரு முறை மாறும்போதும் கண்டிப்பாக அந்த பொருளினுடைய ஒரு தாக்கம் இந்த சமுதாயத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு வைக்கோல் வைத்திருக்காங்க இந்த சிவன்மலை பெட்டியில். கடைசியாக இதற்கு முன்பு என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திருவோட்டில் நிரம்பி நீர் விபூதி நிரப்பி அதன் மேலே ஒரு ருத்ராட்சம் வைத்து அதோடு திருப்புகழ் புத்தகம் ஒன்றும் வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு அடுத்து இப்போ பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறதால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் அமைய போகிறது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு இது போன்ற மாற்றங்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் அப்படின்னு சில வாசகங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணி, உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது முதலாவதாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசிக்கு இந்த நாட்களில் வரக்கூடிய நேரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நினைத்தது எல்லாமே சிறப்பாக நிறைவேறக்கூடியதாக அமைய போகுது. மேலும் குறிப்பாக தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக நல்ல செய்திகள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். நீண்ட காலமாக வேலை தேடிக்கொண்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வாய்ப்பு அமையறதுக்கான நேரம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் போட்டித் தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியான செய்தி கிடைக்கக்கூடிய காலகட்டங்க. பணியிடத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு கண்டிப்பாக பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சமுதாயத்தில் உங்களுடைய மரியாதை கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அன்புக்கு உரியவர்களை சிந்தித்து நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அவர்களோடு மகிழ்ச்சியான நேரத்தை நீங்கள் செலவிட போகிறீங்க. உங்களுக்கு பயணம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
இது மட்டும் இல்லாமல் தொழிலை கண்டிப்பாக விரிவுபடுத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் நீங்கள் தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் அதை செய்ய முடியலன்னு வருத்தத்தில் இருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய காலகட்டம். மேலும் மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வீடு, நிலம் வாங்குதல் அல்லது விற்பது இது போன்ற விஷயங்கள் தொடர்பாக உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். பணியிடத்தில் முக்கிய பொறுப்புகள் கொடுக்கப்பட வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த காலத்தில் கண்டிப்பாக அந்த பொறுப்பை நீங்கள் பயன்படுத்தி நல்ல ஒரு இடத்தை உங்களால் அடைய முடியும். மேலும் இந்த காலத்தில் உங்களுடைய கோபத்தையும் ஆணவத்தையும் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். பணியிடத்தில் மன அழுத்தம் கண்டிப்பாக அதிகரிக்கும். எதிரிகள் விஷயத்தில் அதிகமான கவனம் செலுத்துறது நல்லது. பண பரிவர்த்தனைகளில் அதிகமான கவனமாக இருக்கணும். காதல் விஷயத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்ப பொறுப்புகள், முக்கிய வேலைகளை முடிக்கிறதுல மும்முரமாக செயல்படுவீங்க. நண்பர்கள் அல்லது செல்வாக்கு மிக்க நபர்களுடைய உதவியால் நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளை கூட முடிக்க முடியும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதிலும் உறவுகளை மேம்படுத்துவதிலும் அதிக கவனம் தேவைப்படுது. எந்த ஒரு வேலை தொடர்பாக இருந்தாலும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியிடத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலையை மாற்ற நினைக்கிறவங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் போட்டி, விளையாட்டு தொடர்பான முயற்சிகளில் எதிர்பார்த்து வெற்றி கிடைக்கும். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் தேடி வரும். குடும்பம் தொடர்பாக முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது பெற்றோருடன் ஆலோசிப்பது அவசியமாக இருக்கு. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் சற்று குறைவாகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பணியிடத்தில் தேவையற்ற அல்லது கூடுதல் பொறுப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழில், வியாபாரம் தொடர்பாக ஏற்ற இறக்கமான சூழல் கண்டிப்பாக இருக்குங்க. உங்கள் வீட்லேயும் வெளியிலையும் பிறருடைய ஆதரவு குறையலாம். ஆனால் அதை நீங்கள் நினச்சி கவலைப்படாதீங்க. அது எங்கேயும் போகாது. கண்டிப்பாக உங்களுக்கு ஆதரவு வந்து சேரும். எதிரிகளால் கூட சின்ன சின்ன சிரமங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. காதல் விஷயத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. இதே போல் அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசியை சார்ந்தவங்களுக்கு உறவுகள் மற்றும் பணம் தொடர்பான விஷயத்தில் அதிகமான கவனம் செலுத்தணும். முக்கியமான முடிவுகளை கவனமாக எடுக்கிறது ரொம்ப நல்லது. எதிர்பார்த்த வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். தொடக்கத்தில் வணிகத்தில் லாபத்தை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கலாம். இதே போல் நீங்கள் முன்னர் செய்த முதலீடுகள் மூலமாக கண்டிப்பாக லாபத்தை பெறுவீங்க. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். இந்த மாதத்தில் இன்னைக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் பண ஆதாயம் ஏற்படலாம். வீடு, மனை என சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தணும். கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். இனி வரக்கூடிய நாட்களில் அரசு தொடர்பான திட்டங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மை அதிகமாக கிடைக்கும். பணம் எதிர்பாராத விதமாக வந்து சேரும். மாத இறுதியில் குழப்பமான சூழல் ஏற்படலாம். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். காதல் உறவுல பரஸ்பர நம்பிக்கையும் நெருக்கமும் அதிகரிக்கும். காதல் தொடர்பான உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வாழ்க்கையில் நீங்கள் நல்ல ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய காதல் இந்த நேரத்தில் உறுதியாகும். இதே போல் அடுத்ததாக கடகம். கடகராசிக்காரர்களுக்கு எப்படி பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் மற்றும் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். மாத தொடக்கத்தில் உங்களுக்கு கொஞ்சம் பணத்தை பற்றி கவலைகள் இருக்கலாம். அதை நீங்கள் சரியாக நிர்வகிக்கிறதுக்கு கஷ்டப்படலாம். வீண் செலவுகள் உங்களுக்கு அதிகமானதாக இருக்கலாம். கடன் வாங்குவதற்கு முன்பு நீங்கள் நல்ல 1க்கு 2 முறை யோசிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் உங்களுக்கு கடன் வாங்கிறதுக்கான வாய்ப்பும் வரும். வீடு மற்றும் மனை தொடர்பான தகராறுகள் மன உளைச்சலை ஏற்படுத்தலாம். வாழ்க்கையில் அன்றாட வழக்கத்திலும் உணவு விஷயத்திலும் சிறப்பு கவனம் செலுத்துறது நல்லது. இந்த நாட்களில் உங்களுக்கு பணியிடத்தில் எதிர்பார்த்ததை விட குறைவான ஆதரவு கிடைக்கும். துணையிடத்தில் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். கோபத்தை கட்டுப்படுத்தி விட்டு செல்ல வேண்டிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களில் உங்களுக்கு காதல் தொடர்பான விஷயங்கள் சாதகமான சூழலை உருவாக்கும். இந்த செயல்களில் நல்ல ஒரு முன்னேற்றமும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கடினமான உழைப்பும் உங்களுக்கு தேவைப்படுது. மேலும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்கும். ஆரோக்கியத்தை பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமும் ரொம்ப சாதகமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதே போல் சிம்மராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உத்தரவு பெட்டியில் மாற்றி வைக்கப்பட்ட பொருளால் என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணிச்சலாக எதையுமே செய்து வெற்றி பெறக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் வீண் அலைச்சல், காரிய தடை ஆகியவையெல்லாம் உங்களுக்கு இருந்தாலும் கூட அவையெல்லாம் அகலும் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனால தடை நீங்கி காரியங்களில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட எடுத்த முயற்சி கண்டிப்பாக கைகூடும். தேவையான வசதிகள் உங்களுக்கு உண்டாகும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். உடல் சோர்வும் மனக்குழப்பமும் நீங்கும். செலவு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். தொழில், வியாபாரம் இவை எல்லாமே உங்களுக்கு எதிர்பார்த்தபடி நடக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க நம்ம ரொம்பவே கவனமாக எதையும் செய்யறது ரொம்பவே நிறைய நன்மைகளை கொடுக்கும். தேவையான பண உதவியும் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். முடிவில் எதிர்பார்த்தபடி காரியம் முடியும். சக ஊழியர்கள் ஆதரவும் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படலாம். கணவன் மனைவி இருவரும் மனம் விட்டு பேசுவது ரொம்பவே நல்லது. குடும்ப விஷயங்களை அடுத்தவர்கிட்ட நீங்கள் சொல்லி ஆலோசனை கேட்பதை தவிர்க்கிறது நன்மையை கொடுக்கும். குழந்தைகள் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீங்க. உறவினர் நண்பர்களிடம் அதிகமான கவனம் செலுத்தி பழகுவது நல்லது. பெண்களுக்கு உடல் சோர்வு திடீர் கவலைகளை கொண்டு வந்து சேர்க்கலாம். பணவரத்து திருப்தி கொடுக்கும். மதிப்பும் மரியாதையும் கூடும்.
மேலும் உங்களுக்கு மாணவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனி இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் எதற்கும் பயந்துக்க வேண்டாம். நீங்கள் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடை மேற்கொண்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு அது நல்லதொரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருது அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் சற்றே கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நண்பர்களே, இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த உத்தரவு பெட்டியில் மாற்றி வைக்கப்பட்ட பொருளால் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வரும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.